மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது, இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ராசியின் அதிபதியான புதன் ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். அவர் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வித்யாகாரகரான புதன் குருவுடன் இணைந்து பலம் பெறப் போகிறார். எனவே உறுதியாக இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று பல சிரமங்களை சந்திக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அவை அனைத்திற்கும் எண்டு கார்டு இடக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியான புதன். ஏனென்றால் பொதுவாகவே ஜென்ம குரு ஜென்மத்தில் இருப்பது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் தனித்து இருப்பதை காட்டிலும் மற்ற கிரகநிலைகளுடன் இணையும் போது நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில் சுப பலன்களை கொடுத்தாலும் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனுடன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் புத குரு யோகம் என்பது மிக சிறப்பான அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே இதுவரை இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று வேதனைப்படக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் மாறுதல் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வகையான முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. பலர் தங்களிடம் உங்களுடைய பலன்கள் கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்து சாதகமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய பலன்கள் கிடைப்பதில் சற்று தாமதமும் தடையும் ஏற்பட்டாலும் சிரமம் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பில் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படியே வருகிறது. ஆனால் நன்மை ஏற்படும் என்று சொல்லக்கூடிய பலன்கள் கிடைக்கவே மாட்டேங்கிறது என்று வருத்தப்படுகிறீர்கள். உறுதியாகவே அதற்கான மாற்றம் நம்மளிடம்தான் இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் உறுதியாக இந்த கிரகநிலைகளின் அமைப்பால் நன்மை கிடைக்கும் அல்லது இந்த தெய்வத்தின் அருளால் இந்த காரியத்தை நான் சிறப்பாக செய்து முடிப்பேன் என்று மனதில் எண்ணி அதற்கு பிறகு அந்த காரியத்தை மேற்கொள்ளும் போது உறுதியாகவே அதில் தடை ஏற்படாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் நம்மளுடைய நேர்மறையான சிந்தனை என்பது இறைவனிடம் 100 முறை மன்றாடிய பலத்திற்கு இணையான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே என்னுடைய வாழ்வில் நன்மை நடக்கும் என்ற மனநிலையை முதலில் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு பணிகளை மேற்கொண்டால் நிச்சயமாக உறுதி கிடைக்கும். ஆனால் நம்மளுடைய மன எண்ணம் என்பது பல மடங்கு சக்தி வாய்ந்தது என்பதை உணர்ந்து கொண்டாலே தவறான சிந்தனைகள், என்னுடைய விதியே இப்படிதான், என்னுடைய வாழ்வில் சிரமம்தான் அதிகமாக ஏற்படும் என்றால் நம்மளுடைய எண்ணம் அவ்வளவு வலிமை வாய்ந்ததாக இருப்பதால் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்வதற்கான காரணமும் அதுதான். எனவே நன்மை கிடைக்கும் என்ற மனநிலையோடு அனைத்தையும் எதிர்கொள்ள முயற்சி செய்தாலே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே தேடி வரும் என்பதை ராசியின் அதிபதியான புதன், நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் அதிபதியான புதன் நிச்சயமாக இந்த வேளையில் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குருவுடன் இணைந்திருப்பதால். ஏனென்றால் குரு தனித்து இருப்பதை காட்டிலும் எந்த ஒரு கிரகத்துடன் இணைந்தாலும் மாறுபட்ட நிறைவான முன்னேற்ற பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில் ராசியின் அதிபதியான புதனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்பை பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் அவருடைய சுப பார்வை சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் கிடைக்கிறது. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் வலுவாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்த திருமணம், நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புத்திர பாக்கியம் போன்ற நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகும். குடும்பத்தில் சொத்து தகராறு உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் இந்த தருணத்தில் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உறவுகளுக்கிடையே ஏற்படக்கூடிய பிரிவு, மன வருத்தம், வேதனை போன்றவற்றில் நல்ல மாறுதலை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மிகப்பெரிய அளவிலான ஆரோக்கிய தொல்லை என்று இருக்கக்கூடிய பல சிரமம் நிறைந்த விஷயங்களிலும் இந்த தருணத்தில் நிறைவான முன்னேற்றம் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை ராசியின் அதிபதியான புதன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிரந்தர வேலை வாய்ப்பு பெறுவதோடு மட்டுமல்லாது சொந்த வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிட்டும். உணர்ச்சி வசப்படுதலை முழுமையாக தவிர்ப்பதோடு அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர் மீடியா, செய்தித்தாள், பேச்சு திறன், பயந்த சுவாபம், நகைச்சுவை உணர்வு என பலவற்றை அள்ளி கொடுக்கக்கூடிய புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது மிக பெரிய அளவிலான பிரச்சனை என்று இருந்தாலும் கூட அவற்றை சாதுரியமாகவும் சிறப்பாகவும் கையாளுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இழுபறியாக இருந்த பல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் இழுபறி இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் குழப்பம், தடுமாற்றம் என்று இருந்த அனைத்து நிகழ்வுகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. உத்தியோகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்கள் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அலைச்சல் சிரமம் குறைவதோடு இந்த தருணத்தில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என சில சிறப்பான சலுகைகள் கிடைப்பதோடு தொழில்துறையில் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்ற நிலையில் மாற்றம் ஏற்படுவதோடு புதிதாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமையக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வேளை அமைந்திருக்கிறது. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கலைத்துறைக்கு அதிகாரம் கொண்ட சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரக நிலைகள் மிக வலுவான அமைப்பை ஏற்படுத்துவதோடு புதன் குருவுடன் இணைந்திருப்பதால் தைரியமாகவும் துணிச்சலாகவும் முடிவெடுத்து கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய முதலீடுகளை மேற்கொள்வதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சிறப்பான அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் புதிய யூகங்களை மேற்கொண்டு சிக்கல், நெருக்கடி, தொந்தரவு, தொல்லை என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளிலும் உறுதியாகவே அலைச்சல், மறைமுக எதிர்ப்புகள் போன்றவற்றை அதிகமாக சந்திக்கக்கூடிய உங்களது வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை இந்த தருணத்தில் முழுமையாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க புதன். எனவே சரியாக இந்த தருணத்தை நுணுக்கமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகும். அறிவுக்கு அதிபதியான புதன் கல்விக்கு அதிபதியாக பார்க்கப்படுகிறார். எனவே அவர் இந்த வேளையில் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் கல்வி ரீதியான பணிகளில் மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் உங்களை தேடி உறுதியாக வரும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக இந்த வேளையில் அமைய போகிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவில் வெற்றி உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உங்களை தேடி வரும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே பெருமாளின் சாராம்சத்தை கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அருளை பெறுவதற்கு உறுதியாக இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் பல்வேறு வகையான சிரமம் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக செல்கிறது என்று சொல்லக்கூடியவர்களுடைய வாழ்வில் குறைந்து நன்மை நிச்சயம் நிறைவாக கைகூடும்.